ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம ஹாப்பி கிச்சன்ஸில் மூட்டு வலிக்கு சிறந்த நிவாரணியான பிரண்டையை வச்சு பிரண்டை பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதோ நம்மளோட ஃப்ரெஷ்ஷான பிரண்டை. இதை இப்போது நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ண போகிறோம். பிரண்டையை கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணணுங்க. கையில் க்ளவுஸ் போட்டுக்கணும், இல்லைனா ஏதாவது துணி வச்சுக்கோங்க. Because நம்ம அந்த கட் பண்ணும்போது அந்த சாறு நம்ம கையில் பட்டால் அரிப்பு தன்மை ஏற்படும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு டூ டேஸ் நான் நிழல்லையே அதை காய வச்சுட்டேன். Because அப்போ தான் அது சீக்கிரமாக வதங்கி வரும். நம்ம வதக்கிறதுக்கான டைமை குறைச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸும் நம்ம எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் முக்கால் கப் கடலைப்பருப்பு லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக ஆகிற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருங்க. அடுத்து ரெண்டு ஸ்பூன் உளுந்து பருப்பு, இதையும் பொன்னிறமாக ஆகிற மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துருங்க. அடுத்து அரை கப் துவரம் பருப்பு, இதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறமாக ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துடலாம். அடுத்து அதே கப்பில் ரெண்டு கப் கொத்தமல்லி, இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. அடுத்து கால் கப் ஜீரகம், இதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். அடுத்து ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போடுவோம், நீங்கள் தேவைக்கேற்ப அதிகப்படுத்திக்கலாம். இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துருங்க. அடுத்து அரை கப் உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி அண்ட் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், இது மூணையும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஆனால் போதும். அடுத்து கருவேப்பிலை நான் ஆல்ரெடி பறித்து டூ டேஸ் முன்னாடியே நிழலில் வச்சுட்டேங்க, கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு. ஸோ இதையும் வறுத்து இந்த மாதிரி உடஞ்சி வர மாதிரி பதத்துக்கு கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துருங்க. அடுத்து மெயின் இன்க்ரீடியன்ட் பிரண்டையை வதக்க போகிறோம். அதுக்கு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க பிரண்டையை உள்ளே சேர்த்து நல்லா வதக்குங்க. பிரண்டையில் ரொம்ப முக்கியமான விஷயம் இது, நல்லெண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றி நல்லா வதக்கி எடுக்கணுங்க. இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது வாயில் தொண்டையிலெல்லாம் அரிப்பு ஏற்படும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பொடி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட முடியாமல் போய்டும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா வதக்கி எடுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. எப்படி இருந்த பிரண்டை எந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். எகெயின் டூ டேஸ் நான் வந்து நிழலில் ட்ரை பண்ணிவிட்டு அப்புறமா தான் பொடி அரைச்சேன். ஃபர்ஸ்ட் பிரண்டையை பொடியாக அரைச்சிட்டு நல்லா சளிச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்மளோட அதர் இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் உள்ளே போட்டு அரைச்சி எடுத்தோன்னா நம்மளோட சூப்பரான பிரண்டை பொடி ரெடி. மூட்டு வலி இருக்கவங்க அடிக்கடி பிரண்டை இன்டேக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் நமக்கு பிரண்டை ரெகுலராக கிடைக்காது இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி பொடியாக பண்ணி நம்ம வைக்கும்போது ரெகுலர் யூஸ்க்கு சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for your support.